இருக்கணும் அப்படின்னு தாய்மார்கள் வேண்டிக் கொண்டு வழிபட வேண்டும். உங்களுக்கு உதவி செய்யத்தான் நாங்கள்
பரமேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஐலாண்ட நமச்சிவாய, அனந்தர நமச்சிவாய, மகாஸ்ரீ நமச்சிவாய, ஓம் திப்பாஞ்சன கிப்பாத்தி அம்பி அருளேசாய நமச்சிவாய, ஆனந்த அருள நமச்சிவாய. பந்துக்காளி அருள்வரம் பரிபூர்ண சித்தியாக சென்ற இடமெல்லாம் சீரும் சிறப்பும் பெற சித்த அருள்வரம் பரிபூர்ண.
அந்த இதை பற்றாம கொஞ்சம் கவனமா இருங்க. அப்படி ஏதாவது பட்டாலும் யார் சந்தானம் என்று சொன்னால் புத்திர சந்தானம், குழந்தை பேரு, குழந்தை பாக்கியம் வேண்டுவோர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அருளக்கூடியவள் அன்னை. அந்த பாற்கடலிலே தோன்றியவள் அன்னை மகாலட்சுமி அப்படின்லாம் உங்களுக்கு ஒவ்வொரு வருடமும் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் நான் வந்து. அதே போல இந்த வருஷம் மறுபடியும் ஒரு முறை சொல்றேன். வாழ வேண்டும். உங்கள் வீட்டில் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, நல்ல ஒழுக்கம் கிடைக்க வேண்டும். படித்தவர்கள் வேலை வாய்ப்பு பெற வேண்டும். வேலை பார்ப்பவர்கள் பதவி உயர்வு பெற வேண்டும். திருமணம் செய்ய வேண்டும். திருமணம் ஆனவர்கள் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். குழந்தை பாக்கியம் வேண்டுவோர்க்கு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும். வயதானவர்கள் நோய் நொடி இல்லாமல் இருப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த மகாலட்சுமி வழிபாடு திருவிளக்கு பூஜை இங்கே நடைபெற உள்ளது. இந்த ஒரே ஒரு தாய்மார்கள் மட்டும் விளக்கு ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. அது முடிச்ச உடனே பூஜை ஆரம்பிச்சிடலாம். அடுத்ததாக தனலட்சுமி என்று சொல்லக்கூடிய அம்பிகை. இந்த அம்பிகை விவசாயம் செழிப்பாக இருக்கும். அடுத்ததாக வீரியலட்சுமி என்று சொல்லக்கூடிய அம்பிகை. அந்த அன்னையை வழிபடுவதனாலே மனதில் சில பேருக்கு எதையாவது நினைத்து பயந்து கொண்டே இருப்பார்கள். குறைவில்லாத நிறைவான செல்வங்கள், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியது ஐஸ்வர்யம். இதெல்லாம் சேர்ந்ததுதான் மகாலட்சுமி. இந்த அன்னை மகாலட்சுமி எங்கெல்லாம் இருக்கிற அதனால எல்லாரும் பொறுமையாக, அமைதியாக, அக்கறையோடு, கவனமாக வைத்து பராமரிக்கிறார்களோ, பசும் சாணத்திலே வாசல் தெளித்து கோலம் போடு, அரிசி மாவிலே கோலம் போட்டு துளசி மாடம் வைத்திருக்கிறார்களோ, யார் வீட்டிலே வந்திருக்கக்கூடிய நோரும் யானை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை விநாயகனே விவ்வினையை வேறறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணில் பணிவின் கனிந்து தாயே மகாலட்சுமி நாங்கள் விளக்கு வழிபாடு செய்கின்றோம். எங்கள் வீட்டில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக. ஓம் பார்வத்யை நமஹ. ஓம் பத்மநயனாயை நமஹ. ஓம் பத்மராக சமப்பிரபாயை நமஹ. ஓம் பஞ்சப்ரேதாசனாசீனாயை நமஹ. ஓம் சம்ஹாரிண்யை நமஹ. ஓம் ருத்ரரூபாயை நமஹ. ஓம் திரோதானகர்யை நமஹ. ஓம் ஈஸ்வர்யை நமஹ. ஓம் சதாசிவாயை நமஹ. ஓம் க்ஷேத்ரேஸ்யை நமஹ. ஓம் க்ஷேத்திரக்ஷேத்ரஜ்ஞபாலின்யை நமஹ. ஓம் வாக்வாதின்யை நமஹ. ஓம் மாமகேஷ் செழிக்க வேண்டும். ஆடு மாடுகள் சுபிட்சமாக இருக்க வேண்டும். குடும்பத்திற்குள்ளே கிராமத்திற்குள் பெருக வேண்டும். நாங்கள் செய்கின்ற தொழில்கள் மேன்மை அடைய வேண்டும். எங்கள் ஜாதகத்தில் செய்த அனைத்து பாவங்களும் விலக வேண்டும். நாங்கள் செய்கின்ற தொழில்கள் மேன்மை அடைய வேண்டும் என்று மலர்கள் அர்ச்சனை செய்கின்றோம். அருள வேண்டும். நல்லா வேண்டிக்கிட்டு இப்போ நான் மந்திரம் சொல்றேன். நான் சொல்லிடுறேன், நீங்க திரும்ப மந்திரம் சொல்ல வேண்டாம். நான் நமகான்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து புஷ்ப பாதத்தில் குங்குமத்தை கொடுங்க. இந்த குங்குமத்தை ஓம் சிதக்னிகுண்ட சம்பூதாயை நமஹ. ஓம் தேவகாரிய சமுத்யதாயை நமஹ. ஓம் உத்யஸ்தானு சகசிராபாயை நமஹ. உஜ்வலாயை நமஹ. ஓம் மனோரூபேக்ஷுகோதண்டாயை நமஹ. ஓம் பஞ்சை நமஹ. ஓம் அஷ்டமி சந்திர விப்ராஜ தலிகஸ்தரசோபிதாயை நமஹ. ஓம் உபச்சந்திர கலங்காப மிருகசா தண்டவிராஜிதாயை நமஹ. ஓம் தாராகாந்தி திரஸ்காரி நாசாபரணபாசுராயை நமஹ. ஓம் கதம்ப மஞ்சரி கிருப்த கர்ணபூர மனோகராயை நமஹ. நமஹ. ஓம் சுத்த வித்யாங்குராகார த்விஜபங்கித்வயோஜ்வலாயை நமஹ. ஓம் கர்ப்பூர வீடிகாமே சமானசாயை நமஹ. ஓம் அநாகலிதசாதிருஷ்ய சிபுக ஸ்ரீ விராஜிதாயை நமஹ. ஓம் காமேஸ்வர பிரேமரத்ன மணிப்பதிவனஸ்தன்யை நமஹ. ஓம் நாப்ஜால பால ரோமாலி லதாபலக்ஷத்வயை நமஹ. ஓம் உன்மேஷ நிமிஷோத்பன்ன விபன்ன புவனாவல்யை நமஹ. ஓம் சகசிரஸ்யை நமஹ. ஓம் புவனேஸ்வர்யை நமஹ. ஓம் அம்பிகாயை நமஹ. ஓம் அநாதிநிதனாயை நமஹ. ஓம் வதனாயை நமஹ. ஓம் ரதிரூபாயை நமஹ. ராட்சசக்ன்யை நமஹ. ஓம் ராமாயை நமஹ. ஓம்.